சேஷார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவர்யபதாப்ஜபரிங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுத்தம் குணாத்யம் சம்பத்குமார குருவர்யம் அகம் பிரபத்யே. க்ஷணமபி நிவசந்த கேவலம் யாராத்திரௌ தஹரக்னுஹரயாதா தேவயான பிரயாதாः சகலமுவிஜகாலம் சானுபந்தாலவந்தே பரமபுருஷகோஷ்டி பந்தி மத்தியே நிவாசம். பிரஹ்லாத நாரத பராசர புண்டரீக யாசாம்பரீஷ சுகசௌனக பீஷ்மதால்பியான்னே ருக்மாங்கரார்ஜுன வசிஷ்ட விபீஷணாதீன் புண்ணியானுபான் பரமகாருணிகான் ஸ்மராமி. வியாசம் வசிஷ்டநப்தாரம் சக்தே பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். பாகவத புராணம் மூணாவது ஸ்கந்தம். பெருமாள் கபிலாவதாரம் எடுத்து தாயாருக்கு சொல்லின்றிருக்க. இது இருபத்தி ஏழாவது அத்தியாயம். முப்பத்தி மூணு வருஷம் தாயாருக்கு உபதேசமே பண்ணிட்டு வந்திருக்க. கண்ணன் கீதையை சொன்னார். கபில தாயாருக்கு இதே விஷயத்தை சொல்றார். கீதையில என்ன சொல்லிருக்கோ அந்த விஷயத்தையே சொல்றார். என்ன விஷயம்? முதலாறு அத்தியாயம் ஆத்ம விஷயம், மேலாறு அத்தியாயம் பரமாத்ம விஷயம், மேலாறு அத்தியாயம் அனுஷ்டான விஷயம். இது பன்னெண்டு அத்தியாயம் ஞான விஷயம், மேல் மூணு அத்தியாயம் அனுஷ்டான விஷயம், பிராக்டிக்கல் கீதான்றான். அதே மாதிரி தத்துவம் என்ன? நாராயண தத்துவம். இவனுக்கு என்ன உடம்பு? பிரகிருதியும் புருஷனும் உடம்பு. அருமை சொல்றீர். தேகம் ஆத்மா பரமாத்மா. தேகம் பிரகிருதி, ஆத்மா சித்து, பரமாத்மா ஈஸ்வரன். தேகம் அச்சித்து, ஆத்மா சித்து. ஸோ சிரிசிதீஸ்வர ஆனது விசிஷ்டாத்வைதம். அது சொல்றார் ஸ்ரீ பகவான் உவாச்சா பிரகிருதிஸ்தோபி புருஷோ நாஜ்யதே பிராகிருத்தேர் குணையி அவிகாரார் அகர்த்திருத்வாத் யத்குணத்வாத் ஜலார்க்கவத். பிரகிருதி அழியக்கூடியது க்ஷணம்.
புருஷன் அழியாதவன், நான் ஜீவாத்மா பிரத்யகாத்மா பேரு. புருஷன் பரமபுருஷன் என்பது ஆகையினாலே பிரகிருதிஸ்தோபி புருஷோ, பிரகிருதி உள்ள பிரகிருதியான தேகத்துக்குள்ள புருஷன் உள்ளே இருந்தாலும் ராஜ்யத்தே பிராகிருத்தே குணை, பிரகிருதி குணங்களாலே சேர்க்க மாட்டான். இச்சியத்தே எதுக்கு? கவிகாராது அகர்த்திரித்வாது, நான் அட்டாச்மெண்ட், நான் டூயர்ஷிப் அப்படின்னு செயல்படாமையும் ஆனாலும் நிர்குணத்வாத்து குணத்தோட சம்பர்க்கம் இல்லாததனாலும் ஜலார்க்கவத்து அப்படின்ற ஜலமும் சூரியனும் மாதிரின்றான். எப்படி ஜலத்துல சூரியனை பார்த்துதுன்னா எப்படி ஜலமெல்லாம் திரும்ப சூரியன் திரும்புறது காண்றது. ஆனா சூரியன் சூரியன் திரும்புறது இல்லை, ஜலம் மாத்திரம் நாலு பாத்திரம் நாலு பாத்திரம் சூரியனை பார்க்கலாம். ஆனா தண்ணி எப்படி ஓடுறதோ அந்த மாதிரி சூரியனும் ஓடுறபடி காண்றது. ஆகையினாலே சயேஷ எரிஹி பிரகிருத்தேஹே குணேஷ்விச்சஜ்யதே. ஆனா இந்த பிரகிருதி குணத்திலேயே மூழ்கி இருந்ததுன்னா அகங்கிரியா விமூடாத்மா, அகங்காரம் வந்து அஜ்ஞானம் வந்து விமூடாத்மா விசேஷேன மூடாக விமூடாகன்றான். ஆத்மாவுக்கு அஜ்ஞானம் வந்து, அஜ்ஞானம் என்றால் என்ன, விமூடா என்றால் என்ன? அஜ்ஞானம் அறிவின்மை, விமூடாத்மா மயக்கத்தோடு இருப்பவன், கர்த்தா அஸ்மி அபிமன்யதே, நானே பண்றவன் தெரிஞ்சுக்கிறான். அஜ்ஞானம் வந்து எல்லாம் நானே பண்றது, I will do this I have done that I have done சொல்றான். ஆனா இது என்னுடைய செயலில் ஆத்மாவால் தூண்டப்பட்டு பண்ணேன் முதல் ஸ்டேஜ். இல்ல பரமாத்மாவால் தூண்டப்பட்டு அது ஹையஸ்ட் ஸ்டேஜ். தேன சம்சார பரவியம் அவசோபியேத்ய நிவிருத்த அனிர்விருத்த. அவசனாகி இந்த சம்சாரத்தை நான் மூழ்கினேன் என்படி தெரிந்து கொள்ள தவிர பிராசங்கிகைஹி கர்மதோஷைஹி பிராசங்கா பண்ணுபடியான் தோ கர்மதோஷத்தாலே சரசன் மிஷ்ட யோனிஷு எனது உரையில் பிறந்திருக்கான். வணங்குந்துரைகள் பரபரவாக்கி விடுவிகற்பால் அத தெய்வமும் பரபரவாக்கி ஆழ்வார் திருவிருத்தத்தில் பாடுறார். யாதானும் ஓராக்கியில் புக்கு வெளுத்துக்கு முன்னே என்னை காப்பாற்றணும் பிரார்த்தனை பண்றார். அந்த மாதிரி பிராசங்கிகைஹி பிராசங்காத்து கர்மதோஷைஹி கர்மத்தின் தோஷத்தாலே சரசன் மிஷ்ட யோனிஷு ஏதோ யோனிக்கு பிறந்திருக்கின்றாங்களோ. அர்த்தே விஜயமானேபி சம்ஸ்திருத்திர்ன நிவர்த்ததே.
ஆகையினாலே மோட்சம் வரணும்னா இந்த மாதிரி எல்லாம் தவிர்க்கணும். அதுக்கு என்ன வழி? தியாயத்தோ விஷயானஸ்ய ஸ்வப்னே அனர்த்தாகமோ யதா அதையேவ சனைச்சித்தம் பிரசக்தம் அசதாம் பதி. கீதையில் என்ன சொல்றான்? தியாயத்தோ விஷயான் பும்சா சங்கஸ்தேஷு உபஜாயதே சங்காத் சஞ்சாயதே காமஹ காமாத் குரோதோ விஜாயதே குரோதாத் பவதி சம்மோகः சம்மோகாத் ஸ்மிருதி விப்ரம ஸ்மிருதிப்ரம்சாத் புத்திநாசோ புத்திநாசாத் வினஷ்யதி. அதே சொல்றாரு. அதையேவ சனைஹி ஆகையினாலே நிதானமாக சித்தம் மனசை பிரசக்தம் அசதாம் பதி அசத்தான காரியத்தை இருக்கிறது இந்த பக்கம் திருப்பி விடணும். பக்தி யோகேன தீவிரேனா தீவிரமான பக்தி யோகத்தாலே விரக்தியா விரக்தியினாலையும் நயே துவஷம் மனசே சித்தத்தை பக்தி யோகத்தாலும் விரக்தியாலும் இந்த பக்கம் கொண்டு வரணும் அப்படின்ற தாயாருக்கு சொல்றார். யாரு? கபிலேஷ் தேவஹூதிக்கு. எப்படி சுவாமி பக்தி பண்றது சொல்லும் அப்படின்னா, மன்மனா பவ மத் பக்தோ மத்யாஜீமாம் நமஸ்குரு. நாலு. மன்மனா பவ என்னை மனத்தில் வை, மத் பக்தோ பவா என்னை பக்தி பண்ணு. நம்ம பக்தி ஒன்பது விதமானது. சரி, மத் பக்தோ பவா மத்யாஜி பவா என்னையே பூஜை பண்ணு, மாம் நமஸ்குரு நமஸ்காரம் பண்ணு, அந்த சரணாகதி அடை. இது பக்தி. சோ மயி பாவேன் யமாதிர்பிர் யோகபத்தைஹி அபியசன் ஸ்ரத்தையான்விதகா. யமனியமார்களை உள்கொண்டு யோகபலத்தின் மாதிரி அபியாசம் பண்ணி ஸ்ரத்தையோடு எம்பெருமானை வணங்கி மயி பாவேன சத்தேனா மத்கதாஷ்டமனேனச்சா. சரி, எம்பெருமானுடைய திருப்தியான குணங்களையும் அவர் கதாஷ்டமனத்தாலேயும் சரமபூத சமத்வேனா எல்லாரையும் ஒரே மாதிரி பார்ப்பதாலேயும் நிர்வைர நிர்வைரேணா பிரசங்கதா. அதனால் யாருண்டியும் வைரத்தில் வைக்கக்கூடாது, வைரத்தோடு இருக்கக்கூடாது. பிரம்மச்சரியேன மௌனேனா சுதர்மேன வெளியசா. பிரம்மச்சரியத்தை கண்டுகொள்ள வேண்டும், சுதர்மேனா தன்னுடைய தர்மத்தில் இருக்க வேண்டும். எதிர்ச்சயோபலப்தேனா எது கிடைக்கிறதோ சமயத்துக்கு என்ன கிடைக்கிறதோ சந்துஷ்டோ மித புக் முனிஹி. மித புக் மித புக்குன்னோம்.
ஹிதமா சாப்பிடணும், மிதமா சாப்பிடணும்ன்றான். புக்குன்னு சாப்பிடணும். ஸோ மிதமா சாப்பிடணும், ஹிதமா இருக்கான். எதிர்ச்சா லப்தேனா, எதிர்ச்சேன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ஒன்றும் நிறைய சம்பாதனை பண்ணி வச்சுக்கோ வேண்டாம். எது கிடைக்கிறதோ அந்த சமயத்துக்கு ரொம்ப பகவன் நிமித பதார்த்தத்தை எதிர்ச்சயோகலப்தேனா சந்துஷ்டா சந்துஷ்டியுடன் மிதபுத் முனிஹி முனியாய் இருந்து, முனி என்ன மனவிஷயனான் எம்பெருமானையை நினைத்துக் கொண்டு மித்த புக்காயிருந்து விவித்த சரணஹா எம்பெருமானை வணங்கி சாந்தஹா சாந்தி கிடந்திருந்து மைத்திர கருண ஆத்மவான் மைத்ரஹா ஃப்ரெண்ட்ஷிப்பு, கருணா தயே, அப்படி ஆத்மவான் ஆத்ம சிந்தனையை இருந்து சானுபன் பேத தேகேஸ்மின் பிரகுர்வன் சதாகிரகம் கோபத்தை விட்டு இந்த தேகத்துக்குள்ளே தேகேஸ்மின் குருவன் சதாகிரகம் சேர்ந்திருக்கணுமே தவிர ஆத்மைவ ஹியாத்மனோ பந்து ஆத்மைவ பராத்மா ஆத்மாவை ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணி இருக்கணும். ஞானேன திருஷ்ட தத்வேனா பிரகிருத்தே புருஷஸ்யா எல்லாம் ஞானக்கண்ணால பார்க்கணும். பஷ்யந்தி ஞான சக்ஷுஷா, உனக்கண்ணால பார்க்க முடியாது, ஞானக்கண்ணால் பார்க்கலாம். என் கண்ணென நான் கண்டேனே என்ற ஆழ்வாரம். ஞானேன திருஷ்ட தத்வேனா என் உயிரில் உணர்வில் ஒருவனை என் ஞானக்கண்ணால் கண்டேன் அப்படி என்பது. ஞானே திருஷ்டத்வேனா பிரகிருத்தே புருஷஸ்யேச்சா, பிரகிருதி வேறே புருஷன் வேறே. இது பிரதம ஞானம் இருக்க வேண்டியது. யார் யாருக்கு சொல்றது? ரொம்ப கேட்டுட்டே இருவேன் நான். காரணம் என்ன? தேவ பெருமாளே தேவஹூதிக்கு சொல்றது. எந்த அவதாரத்திலே? கபில அவதாரத்துக்குள்ளே. புருஷன் பிரகிருதிக்கண்ணும் வேறுபட்டவன். க்ஷரபுருஷன் அக்ஷர புருஷன், அக்ஷர புருஷனுக்குள்ளே உத்தர புருஷன், உத்புருஷன், உத்தர புருஷன். உத்புருஷன் பத்தாத்மா, உத்தர புருஷன் முக்தாத்மா நித்யாத்மா. பரமபுருஷன் புருஷோத்தமன் கபிலர் எம்பெருமான். எம்பெருமானுடைய அவதாரங்கள் பரவியூக விபவ அந்தர்யாமி அர்ச்சாவதாரங்கள். இது பிரகிருதி வேற, புருஷன் வேற, பரமபுருஷன் வேற. இது என்ன சாங்கிய யோகம் என்று அறித்த இதே சாங்கிய யோகத்தை ரெண்டாம் அத்தியாயத்துக்குள்ள கீதையில சொல்றார் கண்டுகிறான். கபிலருக்கு தேவஹூதிக்கு சொல்ற ஞானேன திருஷ்டத்வேனா பிரகிருத்தே புருஷஸ்ய ச நிவிர்த்த புத்தியவஸ்தானம் தரி தூரி பூதான் அதர்ஷனகா.
உபலப்யாத்மனாத்மானம் சக்ஷுஷே வார்த்தம் ஆத்மதிருக்கு. ஆத்மனா ஆத்மானம் பஷ்யே உத்தரேராத்மனாத்மானம் நாத்மானம் அவசாதயேதி ஆத்மைவ கியாத்மனோ பந்து ஆத்மைவ பராத்மனா. கீதையில சொல்றது சொல்றார். உபலப்ய ஆத்மனா ஆத்மானம் உபலப்ய சக்ஷுஷேவ அர்க்கமாத்மதிருக்கு. ஆத்மத்தை சூரியன் வெளிச்சம் பண்ற மாதிரி ஞானத்தால் பார்க்கணும். மிக்க ஞான மூர்த்தியான வேறு விளக்கினை என் தக்க ஞானக்கண்களாலே கண்டு தருவனே என்றார் ஆழ்வார். ஞானக்கண்ணால் பார்க்கலாம். முக்தலிங்கம் ததாபாசம் அசதி பிரதிபத்தியத்தே. எப்போவும் பாசமாயிருக்கிறவனும் எங்கு சம்பந்தம் இல்லாதவனும் பிரதிபத்தியத்தே ஆத்மா விளங்குவான். சதோ பந்தும் அசச்சக்ஷு சர்வானுஸ்யூதமத்வயம். சத்துக்களுக்கு பந்துவாயும் அசச்சக்ஷு அப்படி அந்த மாதிரி பார்வை இல்லாதவர்களுக்கு சர்வானுஸ்யூதமத்வயம் எல்லாம் அனுசியூத்தமாக வரும்படியான விஷயத்தையும் யதா ஜலஸ்த ஆபாசக சலஸ்தேனா அவதிருஷ்யத்தே. சூரியன் தண்ணீரை பார்த்துட்டு இருந்தா தண்ணி ஆசிரிக்கிறேன்னு சூரியன் அழகிற மாதிரி காண்றான். ஆனா சூரியன் நசங்கிறது இல்லை. சுவாபாசேன் ததா சூரியோ ஜலஸ்தேன திவிஸ்திதா. தேவலோகத்துக்குள்ளே மேல் லோகத்துக்குள்ளே சூரியன் இருக்கிறான். அவன் எப்படி காண்றான்? சுவாசேன ததா சூரியோ ஜலஸ்தேன திவிஸ்திதன். தண்ணீரை பார்த்துருன்னு அசங்கிற மாதிரி காண், தண்ணி அசங்கினா இதுதான் அசங்கிறது. ஏவம் திருவிருத அகங்காரோ பூதேந்திரிய மனோமீஹி. இந்த மாதிரி மூணு விதமான அகங்காரம் இருக்கேன். சத்வாகங்காரம், ராஜச அகங்காரம், தாமச அகங்காரம். பூதேந்திரிய மனோமீஹி பஞ்சபூதங்கள், இந்திரியங்கள், மனசு. சுவாபாசேன் லட்சிதேன இக்ஷிதோனேனா இருபத்தி நாலு தத்துவத்தையும் சதாபாசேன சத்தியத்திற்கு சத்தியமான கொள்ளுள்ளவன் அப்படின்னு நிச்சிதார்த்தத்தை உடையவன். இது ஆபாச பிரகிருதி, ஆபாச பொருள். அதை கண்ட்ரோல் பண்ணி பார்க்க வேண்டியது. பூத சூக்ம இந்திரிய மனோபுத்தியாத்மித முத்திரையா. பூத சூக்ஷ்மங்கள், இந்திரியங்கள், மனசு, புத்தியாதி இவையெல்லாம் நித்திரையா தூக்கத்திலையும் லீனே லீனேஷ் வசதி தத்ரா வினித்ரோ நிரகங்கிரியகா. அகங்காரம் இல்லாமல் தூங்காமல் லீனஹா லீனேஷ் வசதி எஸ்தத்ரா, அது எங்கெங்க இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கணும். மனசு தியானம் பண்ண தெரியுது. மன்யமான ஸ்தராத்மானம் அனஷ்டோ நஷ்டவன் புருஷா நஷ்டேஹங்கரணே திரஷ்டா நஷ்டவித்தை வாதுரகா ஏவம் பிரத்யபமரிஷ்யாசா ஆத்மானம் பிரதிபத்தியதே. ஒரு பார்க்காத்து போச்சுன்னா எல்லாம் நஷ்டமாயிடுறது. நஷ்டம் அப்படின்னு ஒன்றும் தெரியுது இல்லை. அப்படி சாகங்காரஸ்ய திரவியஸ்ய யோகஸ்தானம் அக்ரக, அகங்காரத்தோடு இருந்தது அப்படின்னா இந்த அவஸ்தையை தான் ஒன்றும் தெரியுறது இல்லை. சரி, தேவகூதிருவாச்சா நம்ம ஒன்றும் இல்லை. ஆமாக்க என்ன சொல்ற? புருஷம் பிரகிருதி பிரம்மன்னே நபிமிஞ்சந்தி கதிஹிச்சித்து. ஆனா இந்த புருஷன் எப்பவும் பிரகிருத்தியை விட மாட்டானா? பிரகிருதி தான் புருஷன் இருக்குதான்னு கேட்கிறேன். புருஷம் பிரகிருதி பிரம்மன்னே நபிமுஞ்சதி கதிஹிச்சித் அந்யோன்யாபாஸ்ரயத்வாச்ச நித்யத்வாதனயோ பிரபோ யதா கந்தஸ்ய பூமேச்ச நபாவோ வதிரேகதகா அபாம் ரசஸ்ய யதா ததா புத்தே பரஸ்ய ச அகர்த்துः கர்மபந்தோயம் புருஷஸ்ய ராஷ்ட்ரயகா குணேஷு சத்சு பிரகிருத்தேः கைவல்யம் தேஸ்வர கதம் கொச்சித் தத்வாமரிஷேனா நிர்வృத்தம் நிவృத்தம் பயமுல்பணம் அனிவృத்த நிமித்தத்வாத் புனఃபிரத்யவதிஷ்டதே. கிராஸ் கொஸ்டின் பண்ற இதெல்லாம் எப்படியா இருக்கு? ஏது அந்யோனாபாஸ்திரியத்வாச்சா, இவ புருஷனை விட்டு பிரகிருதி இருக்க முடியாது, பிரகிருதி விட்டு புருஷன் இருக்க முடியாது இல்லையா? அப்படின்ற புருஷன் ஜீவாத்மா, பிரகிருதி தேகம். ஜீவாத்மா தேகத்தை விட்டு இருக்க முடியுமா? பிரச்சனை. விமஞ்சதி கதிச்சித்தி எப்போ விடுறது? அந்யோன்யாபாஷ்டயத்வாச்ச அந்யோன்யாஷ்டயம் இல்லையா? இது நித்தியத்வா தனயோ பிரபோ. இது நித்தியமானது, அது அனித்தியமானது, அது ரெண்டும் ஒட்டுக்காவே இருக்குது. யதா கந்தஸ்ய தூமேஷ்ச நபாவோ வதிரேகதகா. இப்ப கந்தம் இருக்குது, கந்தம் நடக்குதுன்னா ஏதோ ஒரு ப்ராடக்ட் இருக்கணும். பிருந்தவதி பிருத்திவி பூமேஷ்ச கந்தஸ்ய பூமேஷ்ச, பூமியுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் அதுல ஸ்வரூபம் கந்தம். நபாவோ வதிரேகதகா வேற இருக்காது. அபாம் ரசஸ்ய யதா, நீருக்கு ரசம், ரசம் பண்ணா தித்திக்கும், ஓடர்லெஸ் கலர்லெஸ்ன்றான். ஆனா தண்ணிக்கு ரசம். யதா ததா புத்தே பரஸ்யச்ச அகத்துஹு கர்மபந்தோயம் புருஷஸ்ய ராஷ்டிரகா.
குணேஷு சத்சு பிரகிருத்தே கைவல்யம் தேஸ்வர கதம். இந்த மாதிரி இருக்குச்சு, பிரகிருதியோடு இருக்குச்சு. இந்த கைவல்யம் என்னது எப்படி வருது? கைவல்யம் ஆத்மானந்தம் எப்படி வருது? கொச்சித் தத்துவாவும் அதிசயனா நிவிருத்தம் பயம் உல்பணம். தத்துவம் என்ன சத்தியத்தை சொல்லி இது எப்படி தெரிஞ்சு போறதுப்பா? அனிமித்த நிமித்தத்வாத்து புனப்பத்தவதிஷ்டத்தே. மறுபடியும் இந்த ஜெயத்து போறேன்ற ஜீவன் இதெல்லாம் கழிச்சு எப்படி கைவல்யத்தை அடைகிறது இது கொஞ்சம் சொல்லப்பா. கைவல்யம் என்பது என்ன? ஆத்ம தரிசனம். பரமாத்ம தரிசனத்துக்கு என்ன பேரு? பகவத் சரணார்த்தி. ஸ்ரீ பகவான் வாச்சா. யாரு? கபில பகவான். அனிமித்த நிமித்தேனா ஸ்வதர்மேன அமலாத்மனா. அமலாத்மனா அழுக்கில்லாத மனசாலே, ஸ்வதர்மேனா அவனுடைய தர்மானுஷ்டானம் பண்ணி, தீவிரேஜா மயி பக்தியாச்சா தீவிரமான பக்தி என்னிடத்தில பக்தியை வைத்து கிருத சம்பிரதையாச்சிரம் தியானம் பண்ணிட்டு இருந்ததுன்னா ஞானேனா திருஷ்ட தத்துவேனா ஞானத்தால் தத்துவத்தை பார்க்கலாம். வைராக்கியேன பலீயசா பவர்ஃபுல் வைராக்கியத்தாலும், பலீயசான்னு ரொம்பவும் கட்டுநிட்டா இருக்கக்கூடிய வைராக்கியத்தாலே, தபோயுக்தேன யோகேனா தபஸாலேயும் யோகத்தாலேயும், தீவிரேண ஆத்ம சமாதினா ஆத்ம சமாதியாலையும் பார்க்கலாம். என்ன ஆத்ம சமாதி எப்படி என்ன? அஷ்டாங்க யோகத்தில் சொல்றான். பிரகிருதி புருஷசேகா தட்சியமான தர்மிஷம். பிரகிருதியானது புருஷனாலே இந்த இடத்துக்குள்ளே தஹ்யமானா சுட்டு இருக்கு. அகர்நிஷம் பகது ராத்திரி அப்படின்னு என்ன? தியானம் பண்ணி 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 பிரகிருதி அப்படியே தகிச்சு விடுது. ஆனா பிரகிருதி ஒரு பக்கம் வைக்கணும், அதுக்கு மேல விழுற அப்படி பண்ணக்கூடாது. ஆகையினாலே திரோபவித்ரி அது இருட்டை கொண்டு வருது. திருன்னு இருட்டு, பிரகிருதியோடு சேர்ந்தது இருட்டு. திரோபவித்ரி சனகைஹி அக்னேர்யோ நிர்வாரணிஹி. அரணி பத்திக்கணும்னா அக்னி வேணும். அரணி உள்ள அக்னி இருக்குது, அந்த மாதிரி உள்ளேயே இருக்குது. முக்த போகா பரித்யக்தா திருஷ்டதோஷாதி நித்யசகா நேஸ்வரஸ்யாசுபம் தத்தே ஸ்வே மகிம்னி ஸ்திதஸ்ய ச.
இந்த ஆத்ம யோகத்தில் உட்கார்ந்திருக்கிறவனுக்கு அசுபம் ஒன்றும் கிடைக்காது. அசுபம் தத்னா ஈஸ்வரஸ்ய அசுபம் தத்தே ஸ்வே மகிம்னிசிதஸ்ய ச ஸ்வே ஸ்வே கர்மண்யவிரிதா சித்திம் இந்திரியமானவான் கீதா ஸ்லோகம். அதுவா அவ காரியம் பண்ணல போச்சுனாக்கா பகவான் நல்லதே பண்றான். யதாச்ச பிரதிபத்தஸ்யா பிரஸ்வாபோ பகவனர்த்த விருத்தி. எந்த மாதிரி அப்பிரதிபுத்தஸ்யா அறியாதவனுக்கு பிரஸ்வாபகா தூக்கு தூக்கம் பகு அனர்த்தகரம். தூக்கம் பண்ணா தமோ குணம், தமோ குணத்துல இருந்து இருக்குன்னு அனர்த்தம், எப்பவும் தமோ குணத்துல இருந்து இருக்குன்னாக்கா. ஆகையினாலே சயேவ பிரதிபுத்தஸ்யா அதே அறிந்தவனுக்கு அறிவாளிக்கு நவை மோகாய கல்பத்தே மயக்கம் வராது. ஞானவானுக்கு மயக்கம் வராது. ஏவம் விகதத்துவஸ்யா பிரகிருதிர்மயி மானசம். இந்த மாதிரி பிரகிருதியை தெரிஞ்சுக்கணும். இந்த பிரகிருதி தெரிஞ்சவர்களுக்கு இஞ்சதோ நாபகுருத்தா ஆத்மா ராமஸ்ய கரிஹிச்சித்து. ஆத்மாவே ஆத்ம சிந்தனம் பண்ணி பகவத் தியானம் பண்ணி ஒன்பதாம் அத்தியாயம் முப்பத்தி நாலாவது ஸ்லோகத்துக்கிட்ட சொல்ற மாதிரி பக்தி பண்ணலாம். பக்தி எப்படி பண்றது சொன்னேனே, மன்மனா பவ மத்பக்தோ பவ மத்யாஜீ பவ மாம் நமஸ்குரு எதையமோ அத்தியாத்மரதா காலேனவோ ஜென்மனா. இதுக்கு ஜென்ம ஜென்மாந்தரத்தன்னம் பண்ணுவது கிடையாது. சர்வத்திர ஜாத வைராக்கியா ஆப்ரம்ம புவனான் முனிஹி. பிரம்மாவண்ணம் எல்லா ரிஷிகளும் பண்றதே வைராக்கியத்தோடு தான் இந்த மாதிரி ஆத்மாவை அறியலாம். மத்பக்தா அது பக்தனாகணும். பிரதிபுத்தார்த்தா அறிவாளியாவான். என்ன என்ன ஞானானந்தமயன் தேவம் ஆத்மான் அறிஞ்சுக்கிறான். நாங்க தினம் சொல்றோம் ஞானானந்தமயன் தேவம் தேவ சொல்கிறார்கள் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஐ உபாஸ்மஹே சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கிறான். கிரந்தம் இந்த காலக்ஷேபம் வந்துச்சு. அப்படின்னு என்ன? எம்பெருமானும் ஞானானந்தமயன், ஆத்மாவும் ஞானானந்தமயன். நம்முடைய ஜீவாத்மாவுக்கு ஞானம் இருக்கு, ஆனந்தம் இருக்கு. அது மைக்ரோஸ்கோபிக். பெருமாளது மேக்ரோஸ்கோபிக். அப்படின்னு என்ன? மத்பக்தா பிரதிபுத்தார்த்தா என்னுடைய பக்தனானவன் அறிந்தவன் அறிவாளி மத்பிரசாதேன பூயசா என்னுடைய பூயசா அடிக்கடி கொடுக்கும்படியான பிரசாரத்தாலே நிஷ்டேயசம் ஸ்வசம்ஸ்தானம் கைவல்யார்த்தம் மராஷ்டிரம் நிஷ்டேயசகரமான தன்னுடைய சம்ஸ்தானத்தை கைவல்யங்களுடைய ஆனத்தை பராஷ்டி என்னையே ஆஷ்டிவித்து பிராப்னோதி இஹா அஞ்சசா தீரஹா இந்த மாதிரி பிராக்டிஸ் பண்றதுனாலே தீரமானும் ஸ்வதிர்ஷா சின்ன சம்சேகா தன்னை கண்ணால் பார்க்கலாம் எல்லா விதமான சம்சயமும் போய் வித்யதே ஹிருதய கிரந்தி சித்தியதே சர்வ சம்சயாக கஸ்மின் திருஷ்டே பராவரே ஒரு ஸ்லோகம். பராவரே திருஷ்டே எம்பெருமான் கண்ணெடுத்து பார்த்துடுத்துன்னா வித்யதே ஹிருதய கிரந்தி ஹிருதய கிரந்தி உடஞ்சு போயிடுறதான். நூறித்தாரா இதுல போடுவேன். வித்யதே சித்தியதே சர்வ சம்சயா எல்லா சம்சயமும் போயிடுறது, பாப்பமும் போயிடுறது. அதனாலே கஸ்மின் திருஷ்டே பராவரி எம்பெருமானுடைய கடாட்சம் இருந்தால் எல்லாம் எல்லாம் இருந்தார். ஆஹா எத்கத்வா நிவர்த்தேதா யோகி லிங்காத் வினிர்கமே. இந்த தேகத்தன்னம் போன பிறகு கத்வா நிவர்த்தேன் தத்தாம பரமம்மான் வந்தேன் அந்த பலத்துக்கெல்லாம் போயிடுவான் இந்த மாதிரி யோகி. யதான யோகோபதிதா சுச்சேதோ மாயா சித்தஸ்ய விஷங் விஷஜ்யதேங்க அனன்யஹேதுஷ்வதமே கதி ஸ்யாத் ஆத்யந்திகி யத்ர ந மிருத்யுஹ சஹா. யதான யோகோபசிதா சுச்சேதோ யோகியானவன் மனசை இந்த மாதிரி நிறுத்தி கேட்ட பிறகு மாயா சுசித்தஸ்ய விஷஜ்யதேங்கா மாயை தாண்டி இருப்பவனோ என்னுடைய கிருபையாலே அனன்யஹேதுஷ்வதமே கதி ஸ்யாத் அப்பேற்பட்டவன் அனன்யா சிந்தையந்தோ மாம் என்னையே நினைந்து நயந்து உள்கரைந்து உருகி ஆத்தியந்திகி எத்தனை மிருத்யுவாசகா மிருத்யுவை சிரிச்சுண்டோ ஆத்தியந்திகமான இடத்துக்கு வந்துடுவான் அப்படின்னு பரமபதம் சேருவான். இது கபிலோபாக்கியானே சப்தவிம்சோத்தியாயகா அஸ்மின் கிருதமாரம்பாம் யதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லபபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். இங்கே இருக்கிற விஷயமே இது.